அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வரக்கூடிய ஜூன் ஜூலை மாதம் உம்ரா செய்ய வேண்டும் என்று நீங்கள் நியத்து வைத்திருக்கிறீர்களா? உங்களுக்காக வேண்டி எங்களுடைய நிறுவனமான அல் ஹரமைன் Hajj Umrah Service நிறுவனம் அழகிய ஏற்பாடுகளை செய்திருக்கிறது. தங்கும் இடத்திலே ஹரமுக்கு அருகாமையிலே அறுநூறு மீட்டர் தொலைவிலேயும் தமிழக இந்திய உணவு முறைகளையும் மக்காவில் மாத்திரம் ஏழு இடங்களை சுற்றி பார்க்கக்கூடிய விதத்திலையும் மதீனாவில் ஏழு இடங்களை சுற்றி பார்க்கக்கூடிய விதத்திலையும் தமிழ் மொழியிலே அனைத்தையும் விளக்கக்கூடிய வழிகாட்டியையும் இந்த அல்ஹரமைன் நிறுவனமான எங்களுடைய நிறுவனம் குர்ஆன் சுன்னா அடிப்படையில இயங்கக்கூடிய அனைத்து வழிகாட்டுதல்களையும் உங்களுக்காக வேண்டி தயார் செய்திருக்கிறது. ஆகவே நீங்கள் உம்ராவுக்காக வேண்டி அல்ஹரமைனை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கக்கூடிய உம்ரா என்ற அருள் பாக்கியத்தை செய்வதற்கான வாய்ப்பை தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.